அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா பெசன்ட் நகர் பீச்சுக்கு. அன்னைக்கு நம்ம பீச் ஸ்ட்ரீட்டுக்கே போயிருந்தோம். இன்றைக்கி அதுக்கு பக்கத்தில் இருக்க ஸ்ட்ரீட்டுக்கு வந்திருக்கோம். இந்த அம்மாவுக்கு என் கணவர் சாப்பாடு கொடுத்த உடனே இந்த அம்மா என் கணவர்கிட்ட ஒரு சில விஷயங்களை சொல்லி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. என் கணவர், நீ வந்து கேளுமா, அவங்க அழுகுறாங்க, எனக்கு என்ன பண்ணேன்னு தெரியலன்ன உடனே அந்த அம்மா கிட்ட என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கலான்னு உட்கார ஆரம்பித்தேன். சுபஹானல்லாஹ், அந்த அம்மா சொல்கிறத காது கொடுத்தே கேட்க முடியல, அவ்வளவு கஷ்டமாக இருந்தது. அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு நீங்களே ஒரு தடவை கேளுங்க.
பசி ஒன்றும் முடியல. மாத்திரை போட்டு நிற்கிறோம்மா. கேன்சருக்கு மாத்திரை போட்டு மயக்கமாக பட்டு தூங்கிட்டேன்.
அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, அவங்களுக்கு கேன்சர் நோய் இருக்காம், சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை, வெறும் மாத்திரையை போட்டுட்டு படுத்திருக்கேங்கிறாங்க.
நைட்டு இருந்தா கொடுமா. இது போய் பாத்ரூம் போனால் 10 ரூபா, குளிக்கிறதுக்குனாலும் 30 ரூபா. அப்படியெல்லாம் நாங்கள் குளிக்க முடியாத நிலைமை, ரொம்ப அவசரப்படுறோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குமா.
அடுத்து அந்த அம்மா நம்மள்கிட்ட வந்து நைட்டி இருந்தால் வாங்கி கொடுமா, போடுறதுக்கு எந்த துணியுமே இல்லைம்மா, இந்த ஒரே உடையதாம்மா திரும்ப திரும்ப போட்டுட்ருக்க வேண்டியதாக இருக்குது, பாத்ரூமுக்கு போனாலும் காசு, குளிக்க போனாலும் காசு, எல்லாத்துக்குமே காசு காசுங்கிறாங்கம்மா, எதுக்கும் வழி இல்லாமல் தாம்மா கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா அப்போ உங்களை கொண்டு போய் ஹோமில் சேர்த்து விடவாமா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, நான் சின்ன வயசுலேருந்தே அனாதையாக வளர்ந்தவதாம்மா, ஒரு ஆசிரமத்தில் வளர்ந்தவதாம்மா, திரும்பவும் என்னை கொண்டு போய் அங்கேயே விட்டுறாதீங்கம்மா, என்னை நீங்கள் கடலில் கூட தள்ளி விட்டுருங்கம்மா, என்னை அங்கே விட்டுறாதீங்கம்மா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அவங்க அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது நான் அந்த அம்மாட்ட கேட்டேன், அம்மா உங்களுக்கு பிள்ளைங்க யாரும் இல்லையாம்மா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இருக்காங்கம்மா, எனக்குன்னு சொல்லி ஒரு பொண்ணு இருக்காம்மா, என் கணவருக்கு வந்து கேன்சர், அவரை நான் கேன்சர் நோயோடு தாம்மா பார்த்துட்டு இருந்தேன், எனக்கும் பின்னால் கேன்சர் வந்துருச்சுமா, என் பொண்ணு எனக்கு கேன்சருங்கிற ஒரே காரணத்துக்காக வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டாமா, இப்போ நான் வீட்டுக்கு போகிறதா இருந்தால் கூட என் பிள்ளைகளுக்கு கேன்சர் ஒட்டிக்கும், நீ வராத அப்படின்னு சொல்லி என்னை வெளியில் அனுப்பிட்டாமா, எனக்கு முதுகெல்லாம் உடஞ்சிருச்சுமா, கால் வேற உடஞ்சிருக்குமா, நான் இந்த இது வந்து ஹாஸ்பிட்டலில் ஒரு டாக்டர் ஃப்ரீயாக கொடுத்தாங்கம்மா, இந்த கம்பியை வச்சு தான் ஊனி ஊனியே நான் நடக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி பயங்கரமாக வருத்தப்பட்டாங்க. ஒரு அம்மா 10 பிள்ளைகளை பெற்று கூட வளர்த்துடுறாங்க. ஆனால் 10 பிள்ளைக இருந்தாலும் அந்த 10 பிள்ளைகளால் ஒரு அம்மாவை பாதுகாக்க முடியலை. கனவு அந்த பிள்ளைக்கு தெரியும்ல, நம்மளுடைய அத்தாவும் இப்போ இல்லை, நமக்கு அப்பாவும் இல்லை, நம்ம அம்மா மட்டும்தான் இருக்காங்க, அவங்க அதுவும் உடல்நலம் முடியாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கூட பார்க்காம அந்த ரோட்டில் அவங்கள அப்படியே அனாமத்தாக விட்டுட்டாங்க. அந்த அம்மா சொல்கிறாங்க, அதிகபட்ச நாள் நான் பசியோட தாம்மா இருப்பேன், இன்றைக்கி காலையிலலாம் கூட எனக்கு அவ்வளோ மயக்கமா, நான் மயக்கத்தோட தாம்மா இருந்தேன், நல்ல வேளை இந்த பிள்ளை வந்து சாப்பாடு கொடுத்தான், இல்லைன்னா நான் என்ன ஆயிருப்பேம்மான்னு சொல்லி அவர் என் கணவரை கையை காட்டி அந்த அம்மா சொல்கிறாங்க. கேட்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அந்த அப்போ சரி, அந்த அம்மா துணி கேட்டாங்களேன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக போய் கடையில் 2 நைட்டி எடுத்தோம். அப்போ அந்த அண்ணங்கிட்ட சொன்னோம், அண்ணா அந்த மாதிரி வாங்கி கொடுக்குறோன்னா ரோட் சைடில் தான் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கன்னதுக்கு அல்ஹம்துலில்லா அந்த அண்ணனுமே நமக்கு கொஞ்சம் ரேட்டெல்லாம் குறைச்சி கொடுத்தாங்க. நம்ம அதை நல்லபடியாக வாங்கிக்கிட்டோம். அடுத்தபடியாக அவங்களுக்கு சீப்பு, எண்ணெய், சோப்பு, ஷாம்பு இதெல்லாம் தேவைன்னு பக்கத்துலேயே இருக்கிற இன்னொரு கடைக்கும் போய் அதை வாங்கிட்டு வந்துட்டோம். அந்த அம்மா கிட்ட அதை நம்ம கொண்டு போய் கொடுத்தோம். அந்த அம்மாவுக்கு நம்ம பொருட்களோடு வந்திருக்கோம் அப்படிங்கும்போதே அந்த அம்மா முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷம். அந்த அம்மா கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி நான் நைட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன், அதில் நீங்கள் கேட்ட மாதிரியே ஜாப் வச்சு தாம்மா வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு. அந்த அம்மா ஜாப் வச்ச நைட்டி கேட்டாங்க. எதுக்குன்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, பக்கத்தில் யாருக்காவது பிறந்த நாள்னா முட்டாய்கள் கொடுப்பாங்கம்மா, அதை வாங்கி நான் அந்த ஜாபில் வச்சுப்பேம்மா, எனக்கு ஜாப் வச்ச நைட்டி போடணுன்னு ரொம்ப ஆசைம்மா, அது மட்டும் வாங்கி கொடுமா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கேட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தது அதை கேட்கும்போது. ஏதோ நம்மளால் முடிஞ்ச சின்ன உதவி அல்ஹம்துலில்லான்னு வாங்கி கொடுத்துட்டோம். நீங்கள் எங்களை சப்போர்ட் பண்ணுற விதமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.